ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறி குழம்பு தான் இன்றைக்கி ஸ்பெஷல். எப்படி செஞ்சோம் பார்த்தீங்களா? பார்க்கவே செம்ம டெக்ஸ்சராக செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டுமே அது போல் தான் இருந்தது. அதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே பிரியாணிக்கு ரெகுலராக நம்ம போடுற அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு, நானும் யூஸ்வலாகவே இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு தான் பண்ணுவேன். அது போலவே வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது வதங்கிறதுக்கு யூஸ்வலாக உப்பு போடுற போல் போட்டாச்சு. போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கறி நாட்டுக்கோழி கறின்றனால கொஞ்சம் அந்த வாசனை ஒரு மாதிரி வரும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா ஈக்குவல் ஆகிடும். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா வந்து தக்காளியுமே நான் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தான் வச்சுருக்கேன், கூழ் போல் அந்த பதத்துக்கு. அப்போ தான் வந்து அது பச்சை ஒரு மாதிரி முழுசு முழுசாக தெரியாது, நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பிளெண்ட் ஆகும். அதனால் நான் யூஸ்வலாக அது போல் பண்ணுவேன். மஞ்சள் பொடி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், இது வந்து சிக்கன் மசாலா நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி அது எண்ணெயிலேயே அந்த வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பதம் வரைக்கும் வச்சுக்கிட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நாட்டுக்கோழி அப்படியே ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட் சைடில் மூடி போட்டு வைங்க. அது அந்த தண்ணியே பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா தயிர். இது என்ன பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கசகசா, ஒரு ஸ்பூன் கசகசா, ரெண்டு பல் தேங்காய், மிளகு, சீரகம் அது எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், இது இவ்வளோதான் முடிஞ்சிச்சு வேலை. அது வந்து இந்த அந்த பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு பண்ணுறது. விசில் வந்து நல்லா தாராளமாக விடுங்க, எட்டுலேருந்து பத்து விசில் வரைக்கும் விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும், இல்லைனா வேகாது. இப்போ நான் இதே குக்கரில் சூப் வைக்கணும் பசங்களுக்குன்றனால வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி திருப்பியும் நல்லா நான் கொதிக்க விட்டேன். நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஒரு மோட் இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த கேப்பில் கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் காஃபி கலந்து காஃபியை குடித்தாச்சு. இந்த சண்டே மட்டும் இந்த பொண்ணுங்கள்லாம் லேடிஸ் எல்லாம் பாவங்க, ஃபுல் டைம் ஒர்க் இருக்கும் நமக்கு. இது பார்த்திங்களா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. எல்லோரும் லீவில் இருப்பாங்க, நம்ம ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறா போல் இருக்கும் சண்டே மட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே மூடி போட்டு அவ்வளோதான் முடிச்சாச்சு. எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் நேரம் ஆனவுடனே சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.